அடுத்து வருவது யார் மாடுப்பா? அருண்குமார் மரங்கள். அருண்குமார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு
அருண்குமார் மாடு.
மாட்டுக்கு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. அருமை அருமை. சூப்பர் சூப்பர். மாமா மாட்டுக்கு பரிசு. பரிசு இல்ல.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
பைக்கா?
மாடு வெற்றி பெற்றது. வீரர் நில்லுங்க, வீரர் நெருங்காத. மாடு வெற்றி பெற்றது. வீரர் வாடிக்கோப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீரர் வாடிக்கோ.
இந்த மாட்டை நோட் பண்ணிக்கப்பா.
ஒரு
அருமை அருமை அருமை. மாடு அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அடுத்துங்க
விட்டு
ஐயம்பட்டி கல்லரசு கண்டுவட்டி ராசா மாடு.
சூப்பர் மாடு. வெற்றி பெற்றது.
அருமையான மாடு.
வெற்றி பெற்றது. காளியப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு விட்டுருப்பா தம்பி. 240 விட்டுரு.
மாடு வெற்றி
ஐயம்பட்டியில வாடியில கட்ட மாடு. போலீஸ் போலீஸ் விஜய் மாடு.
டேபிள் ஃபேன் இருக்கா? டேபிள் ஃபேனு அண்ணே, டேபிள் ஃபேனு அண்ணே, பரிசு அண்ணே, பரிசு
போலீஸ் விஜய் மாடு. தம்பி கவனமாரு. வெள்ளமலப்பட்டி பிரபல மாடுபிடி வீரர் போலீஸ் விஜய் மாடு.
பரிசு தமிழ்
போலீஸ் விஜய் மாடு விளையாடுது. வெள்ளமலப்பட்டி பட்டாணி ராஜா போலீஸ் விஜய் மாடு.
அண்ணே ஃபேனு.
மாடு வெற்றி பெற்றது. ஓகே, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கலாம்.
ஏய் ஏய் பரிசு வழங்குற இங்க பாருங்கப்பா.
மாட்டை புடிச்சிட்டு போங்க,
ஃபேனு
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டை புடிச்சிட்டு போங்க தம்பி, மாட்டை புடிச்சிட்டு போங்க,
மாட்டு பிடிப்பா.
என்ன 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 போடுறீங்க சொல்லுங்க.
மாட்டை புடிச்சிட்டு போங்க.
ஃபேனு ஃபேனு என்ன சொல்லல? ஃபேனு தானே, ஃபேனு டேபிள் ஃபேனு தூக்கி கொடுங்க. அதை கொடுத்துருங்க. ஃபேனு ஃபேனு சீலிங் ஃபேனை கொடுத்து விடு. ஒரு அண்டா உள்ள போட்டு கொடுத்து விட்டேன். மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்கப்பா. அடே பரிசு வாங்கிட்டு போனேன். அந்த ஃபேனு அடிச்சு.
வர்றது ஆண்டிப்பட்டி முருகன் மாடு.
ஏய் ஏய் மாட்டை பிடிப்பா. உன் மாடு நல்ல மாடுதாப்பா, பிடிப்பா.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி முருகன் மாடு.
போப்பா. அடுத்த மாடு அவரு மாடு வந்துச்சு போ.
ஏய் வளைங்க வளைங்க. ஏய் ஏறிக்க, மேல ஏறிக்க. ஏய் திருப்பி விடுப்பா. பின்னாடி மாடு வரக்கூடாது. கதவடா, கதவை அமுக்கு. ரைட்டு, போட்டோம் போட்டு போட்டு போட்டுப்பா போட்டுப்பா. வழி விடுங்கப்பா. கயிறை போடாத, விட்டுரு. கயிறு இழுக்காத. அடுத்த மாடு அவுத்து விடுப்பா. பத்தரை மாடு அவுத்தாச்சு. ஒரு ஆள், ஒரு ஆளு 232 அவுட்டு.
பார்த்தேன் மாமா பரிசு. மாடு சூப்பர் மாடு கொண்டாங்க.
அடுத்து 281 அவுட்டு.
டைனிங் டேபிள் டைனிங் டேபிள் எரசை வக்கீல் பார்த்த சாரதி வழங்கும் டைனிங் டேபிள் இருந்தாப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. நீ பிடிக்க கூடாது தம்பி. 240 பிடிக்காத.
மாடு குடியா.
ஏய் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எரசை வக்கீல் பார்த்தசாரதி பார்த்தசாரதி வழங்கும்
மதுரை அண்ணாபுரம் பிரேம் மாடு. மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. நிப்பாட்டி அவருங்க. மாடு போது நிப்பாட்டுட்டோம். மாடு அவுத்தாச்சுப்பா. ரிவர்ஸ்ல வருது. ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சூப்பர் மாடு. அருமை அருமை.
ஏய் கபடி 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 கபடி.
தெரிஞ்ச உடனே மல்லு கட்டுது. விட்டுரு விட்டுருப்பா. விட்டுருப்பா. உன் என்னமோ செய்யுது அசிங்கமா.
சூப்பர். 230 கடிக்குதா? கடிக்குது, பாயுது, உதையுது.
வந்த மாடு, வந்த மாடு. ஏய், இது அருமையான மாடு.
சூப்பர்.
சூப்பர். புரியா புரியா பாப்பா.
கடிக்குது, உதையுது, பாயுது, மிரட்டுது.
அருமை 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 அருமை. சைக்கிள் தான், சைக்கிள் தான், சைக்கிள் தான். வரமாட்டேங்க. மாடு
தலைவரே
ரெண்டு சுத்து சுத்திருச்சு. விட்டுருப்பா. ஏ என்னப்பா மாட்டுக்கு தான் பரிசு.
நாட்டுது ரெண்டு வெற்றி பெற்றது.
ரெண்டு சுத்து சுத்திருச்சு. இல்லப்பா, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
சூப்பர்.
வாழ பிடிக்க கூடாது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை முடிச்சவன் மாடு ஏறுதுன்னு தெரியுதுல்ல.
மாடு
மாவட்ட கழக செயலாளர் தங்க தமிழ் செல்வன் தங்க காசு அப்படியே கொடுத்து விடுங்க.
ரைட்டு. மாடு வெற்றி பெற்றுங்க.
மாடு வெற்றி.
வீரர் முன்னாடி வாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு.
இல்ல அந்த கயிறு தூக்குங்க.
மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டை முடிச்ச அண்டா தான். தங்க தமிழ் செல்வன் வழங்க அண்டா. ரெண்டு பேர் இல்லப்பா, மூணு பேருப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு.
மாடு
Kathiresan Sivakasi Kathiresan king power work வழங்கும் சைக்கிள். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு.
அல்ல பிடி. சூப்பர் மாடு.
ஒரு ஆள் தான். தம்பி காலை கட்டாத.
ஏய் விட்டுருப்பா. ஏய் ஏய் காலை கட்டக்கூடாது.
மற்றாள் விட்டுரு. காலை மாட்டுக்காரர் தொடக்கூடாது. மாட்டுக்காரர் தொடக்கூடாது. ஏய் மாட்டுக்காரே, மாட்டுக்காரே விடுங்க, நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
ஏய் மாட்டை விட்டுருப்பா.
ரைட்டு. பொறுப்பா தம்பி, பொறுப்பா பொறுப்பா.
இந்தாப்பா, இந்தா.
மற்றாள் விலைங்க தம்பி. மாட்டுக்காரர் அடே மாட்டுக்காரங்க விட்டுருங்க. சரி தம்பி பொறுப்பா ஓட்டுப்பா.
எங்க டிக்ளேர் பண்ணுங்க.
ரைட்டு. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வாங்கி அந்த பக்கம் பரிசு வாங்கிப்பா வீரர்.
பாருங்க, 3 சுத்து எத்தனை விடைன்னு தெரியுமில்ல, கொஞ்சம் செக் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ரைட்டு. அடுத்து வரட்டும்பா.
மாடுபிடி வீரர்
அடுத்த மதுரை வெங்கடேஷ் மாடு.
வரிசை மாடு. மாடு ரெண்டு மூணு பேர். மாமா அண்டாவா.
ஒரே பையன்
தம்பி
போலீஸ் ஆனந்த் மாடு.
இந்த ஜல்லிக்கட்டு மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
பரிசு என்ன கொண்டா. மாட்டுக்கு பரிசு.
காட்டுப்பட்டி மாடு வெற்றி பெற்றது.
டிராவல் பேக்கு, டிராவல் பேக் பாத்துக்க போ.
வினோத் மாடு, PR Vinod மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு
ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா.
டிராவல் பேக்கு.
ஒரு ஆள் மட்டும்தான். மற்ற ஆள் விளங்கிக்க.
தங்க தமிழ் செல்வன் வழங்கும் டிராவல் பேக்கு. அந்த பேக் என்ன மாமா?
வீரர் வெற்றி பெற்றார். மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு. உள்ள கவனம். ரைட்.
அண்டா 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 கொடுத்தமே.
மாடு வெற்றி பெற்றது. ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டி கால ரெண்டு பேரு மாட்டுக்கு மட்டும்தான் பரிசு.
மாடு அண்டாதான், அண்டாதான்.
பரிசுல மாடு வெற்றி பெற்றது.
தங்க தமிழ் செல்வன் அண்டா கொடுப்பான்.
மணலூர் மாடு வெற்றி பெற்றது.
குக்கரு மாட்டு இந்தாப்பா.
ஒரு ஆளு விட்டுருப்பா, கைத்த விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது.
ஏ இந்தாப்பா. ஏ அண்டா அண்டா
சாமிநாதன் மாடு. ஒரு ஆளு கையில விடு.
அண்டா துண்டு.
ரெண்டு பேரு கிடையாது தம்பி, விட்டுருப்பா. ரெண்டு பேருனாச்சு.
ரெண்டு பேரும் மாட்டுக்காரர் தான் பரிசு.
வாட்டுமலை சசிகுமார் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
Bag, travel bag,
பெரிய மாடு super.
travel bag, travel bag.
பெரிய மாடு, பெரிய உத மாடு.
மாடு வெற்றி பெற்ற இன்னொரு டிராவல் பேக்கு.
ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
ஏ
ஒரு ஆளு மாடு. ஒரு சுத்து ரைட்டு லெப்ட் ரைட்டு. 242 வெற்றி. மாடு ரெடிப்பா.
ரைட்டு, மாடு ரெடி. ரைட்டு ரைட்டு, சூப்பர். ஒரு ஆள் மட்டும்தான். ஏய் தம்பி, ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு மூணு சுத்தி சேர்த்து விட்டுருப்பா.
பரிசு விட்டுரு.
ரெண்டு பேரு மூணு சுத்து, ரெண்டு பேரும் விட்டுரு, மாட்டை விட்டுரு. அவ்வளவுதான், மாட்டை விட்டுரு.
அண்டா செல்வன் அண்டா மட்டும்.
ரைட்டு, விட்டுரு. நீ பிடிக்காத, மாட்டுக்கு மட்டும்தான் பரிசு, விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்காருக்கு அண்டா மட்டும்.
அவ்வளவுதான். அடுத்த மாடு
அங்க தமிழ் செல்வன் வழங்கும் அண்டா.
அவ்வளவுதான், விட்டுரு.
மாவட்ட கழக செயலாளர்.
மாட்டுக்காரர் மாட்டை கூட்டு போங்க, பரிசை வாங்கிக்கோங்க, மாட்டை கூப்பிடுங்க. முன்னாடி போங்க மாட்டுக்காரரு. என் மாட்டுக்காரே ஓடுறாரு. ஏப்பா மாட்டுக்காரி உள்ள ஓடுனா எப்படி அப்பா? அப்புறம் மாட்டை யாருதான் பிடிக்கிறது? வீரரும் பிடிக்க மாட்டேன், மாட்டுக்காரும் பிடிக்க கூடாது, நாங்க தான் பிடிக்கணும் மாட்டை. வாப்பா மாட்டுக்காரன், கைத்த வெளியே ஓடு, காட்டி கைத்தை ஏன்டா கூட போய் கைத்த கூது ஓடுப்பா. அடுத்த மாடு ஏத்துங்கப்பா.
மாட்டை ஏத்துக்க.
ஏய் வாடிக்குள்ள கவனமா இருப்பா, வாடிக்குள்ள நிக்காத, விளைவிக்க. வாடிக்குள்ள நிக்காத, மாடு வந்தா ஏறிடுற. வாடிக்குள்ள நிக்காத, வெளியேறு தம்பி, மாட்டுக்கார வெளியேறு வெளியேறு. இங்க நின்னுட்டா எப்படி மாடு ஒன்னே நோக்கி வாடிக்கு வரும்ல. அடுத்த மாடு ஏத்துப்பா. பிள்ளையார் மாடு உள்ள இருக்குது, உள்ள வரட்டும் சொல்லியாச்சுப்பா. அடுத்த மாடு வரட்டும்பா. பிள்ளையார் பட்டி சொல்லியாச்சுப்பா. உனக்கு கேட்கல, மைக்ல கேட்கல. இலங்கையினுடைய ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடு சூப்பர். தூக்குப்பா அந்த பையனை.
தங்க காசு அந்த வாங்கி வாங்கி
மாடு பாயிர மாடு 100. மதுரை மாவட்டம் பூசாரிப்பட்டி முன்னமலை கோவில் மாடு.
அண்டா அண்டா பொறுப்பு.
239 வெற்றி பெற்ற பேர் சொல்லியாச்சு. மாடு வந்து வாடி வாசலை தாண்டி தான் சுத்துது. ரைட்டு.
டிராவல் பேக் ஒண்ணு, அண்டா ஒண்ணு. டிராவல் பேக் ஒண்ணு, அண்டா ஒண்ணு. அண்ணே இங்கிட்டு திரும்பினாதே உனக்கு பரிசு, இல்லாட்டி டோக்கன் தான் பரிசு. உன்னைய பார்த்தேன்னா உன் பரிசு, இல்லாட்டா டோக்கன்.
அடுத்த மாடு தேனி மாவட்டம் மேல்மங்கலம் வாத்தியார் மாடு. மேல்மங்கலம் வாத்தியார் மாடு. தேனி மாவட்டம் மேல்மங்கலம் மாட்டுக்காரனை கருப்பு பேண்ட் வெள்ளச்சட்டை விட்டுருங்க.
அண்டா தானே அண்டா. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சேன்னா அந்த மாடு அந்த மாட்டை குத்தி போட. இந்த பாத்தியா நான் சொன்னேன்ல,
இல்ல மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டு ரெண்டு வாட்டி வெற்றி மாட்டு அவுத்தாச்சு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. 229 தூக்கி கொடுப்பா.
வெற்றி பெற்றது. தேனி சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு சேரு.
ஒரே ஆள் மட்டும்தான். இல்ல மாடு விலகிடுச்சு.
மாடுதான் வெற்றி பெற்றது. கொடுக்கலாம், ஆனா பரிசு பொருள் ஒண்ணுதான்.
மாடு வெற்றி பெற்றது.
கொப்பரை ஒண்ணு.
யாரும் பிடிக்கவில்லை. பிடிக்க மாடு.
இந்த மாடு பிடிக்கிறது. ஆமா பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. ஓட்டூர் மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கப்பா.
டிராவல் பேக் பெரிய பேக்கு, பெரிய பேக்.
படுக்க போட்டுட்டு ஏப்பா எழுப்ப முடியாதா?
ஸ்ரீகிருஷ்ணா வழங்கிய டிராவல் பேக்கு பெரிய பேக்கு.
ஏ மாடு திருப்பாத, மாட்டுக்கார திருப்ப கூடாதுப்பா. மாடு வெற்றி பெற்றுன்னு சொல்லியாச்சு, கூட்டு போயிரு. ஏப்பா கூப்பிடுங்க. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் வரிச்சூர் ஆசை தம்பி மாடு. வரிச்சூர் ஆசை தம்பி மாடு.
மாட்டுக்கு பரிசு. வரிச்சூர், வரிச்சூர் மாடு ஆசை தம்பி, வரிச்சூர் ஆசை தம்பி. டோக்கன் கிடைச்சது பெருசு.
கழுப்பட்டி மாடுப்பா. ரெண்டு பேரு இல்ல இல்ல ரெண்டு பேரை விட்டுரு. மாடுக்காரு இல்லப்பா, ரெண்டு பேரு இல்ல.
இல்லப்பா
மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அண்டாவை கிஃப்ட்.
மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அப்பா மாடு.
மாட்டுக்கு மாடு
மாடு.
தங்க தவறு கிஃப்ட் பேக்கு ஒரு சில்வர் கூட கூட வாங்கிக்க கிஃப்ட் பேக்.
சூப்பர். மாடு பிடிபட மாடு கையோட விட்டு விட்டு மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா
ஆமா, மாடு ஒரு ஆளு.
அண்டா ஒண்ணு, பேக் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
இந்த வாங்கிட்டு போயா பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
242 240.
எங்க நிக்கிற? வெளியேறு.
மாடு வெற்றி அண்டா.
கொடிக்குளம் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கிக்கப்பா. மாட்டை பிடிச்சா அண்டா.
மாடு முடிஞ்சிருச்சு. இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
கோட்டை கட்டக்குறிச்சி கனகராஜ் மாடு. இல்ல, இன்னி கட்ட தம்பி விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது.
அவ்வளவுதான். 233 வளைங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தங்க காசு, தங்க காசு.
விளைங்க விளைங்க
மாடு வெற்றி பெற்றது.
விளைங்க.
மாடு தங்க மாடு வெற்றி பெற்றது.
விலகுப்பா. மாட்டுக்கார் விலகு.
என்ன மாமா பரிசு வாங்குவதற்கு சிறந்த இடம்.
மாடு செல்ல தம்பி அருண் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா.
ஓகே. செல்ல தம்பி மதுரை மாவட்டம் RK Kubendran மாடு.
கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
233 போயிட்டாரா? சரி விட்டு. ஒரே ஆளு வீரர் வெற்றி பெற்றார்.
கிஃப்ட் பேக் ஒண்ணு. அந்த Krishna gift bag, Krishna gift bag chair ஒண்ணு. சரவணா ஸ்டோர், தேனி சரவணா ஸ்டோர் சேரு.
இல்ல பின்னாடி மாடுப்பா.
இதை தவிர மாட்டுக்காரன் 100 அடிக்கு போக சொல்றான்.
இதுக்காக போப்பா பின்னாடி மாட்டுக்காருக்கு என்ன?
மாட்டுக்காரன் ஏன் போக சொல்றேன் தெரியுதா?
விட்டு.
இந்த அடியோட செயல்படாது.
ரைட்டு ரைட்டு. மாடு மாடு பண்ணி விடுப்பா. அது பண்ணி விடுப்பா. போட்டா அம்மன் கோவில் மாடு.
வச்சு விடுப்பா. அது அப்புறமேலு அப்புறமேலு. சாப்பிட்ட பரிசு மட்டும்தான். சாப்பிட்ட பரிசு தான்.
ஒரே ஆளு மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு மின் மோட்டாரு, மின் மோட்டாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று.
239
யாருக்கும் இல்ல பரிசு, யாருக்குமே இல்ல. மாட்டுக்கு மட்டும்.
விட்டுப்பா. மாட்டு மாப்பட்டி கள்ளப்பட்டி மாடு.
மாடு என்ன ஆகும்? குக்கர் அண்டா, அண்டா சில்வர் அண்டா, அண்டா மட்டும் தானே.
244 வெற்றி பெற்று மதுரை அண்ணா சுந்தரம் மாடு.
ஏன் பேரா பண்றீங்க?
மாடு
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாமா பரிசு. Travel bag.
Right right.
இந்த மாட்டுக்கு தேனி கிருஷ்ணா நகை மாளிகை கிஃப்ட் பேக்கு.
ஒரு ஆள் தான். இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. முழுமையா இருக்கணும்.
அண்டா, அண்டா சில்வர் அண்டா. ஏ இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா பாப்பா மாடா நீயா?
நம்ம கீழே
இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா வழங்கும் டிராவல் பேக்கு.
பொம்மைய கொண்டன் பட்டி மாடு. இல்ல இல்ல, வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு
நிலக்கோட்டை சேர்ந்த எரியோடு மாடு.
டைனிங் டேபிள்.
கருப்பாண்டு வெளியில வாப்பா.
எரசை வக்கீல் பார்த்த சாரதி வழங்கும் டைனிங் டேபிள்.
230 கட்டியிருக்காரு. 230 கட்டியிருக்காரு. 230 வெற்றி பெற்றார்.
மாடு முடி, மாடு பிடி வெட்டது. அந்த அந்த அண்டா
ஏ கொம்ப விடுப்பா தம்பி. 3 பேரு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்க
சாவடி மாடு கொம்ப பிடிக்காத. 244.
ரெடி ஆயிட்டாரு.
சிக்கந்தர் சாவடி முருகேசன் மாடு.
அடுத்த சுற்று
சிக்கந்தர் சாவடி.
ஒரு மாடு இருக்கா?
அவ்வளவுதான்.
அதோட பாட்டுங்க.
கிழிச்சு பிடிச்சு ரெண்டு பேரும் விட்டுருப்பா, ரெண்டு பேரும் விளக்கிட்டு மாடு மாடு வெற்றி.
தயார் பண்ணுங்க. அண்டா மட்டும்.